Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன்னு நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளுங்க. நாளை தினம் வருடத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை மட்டுமே வரக்கூடிய ஸ்பெஷல் பௌர்ணமியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமியானது ப்ளூ மூன் பௌர்ணமி என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த பௌர்ணமியில் சந்திர கிரகணமானது ஏற்பட போகுது. அதனால் இந்த பௌர்ணமியானது ப்ளூ மூன் பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இது சாதாரண பௌர்ணமி போல கிடையாது. இந்த பௌர்ணமி ரொம்ப சிறப்பான ஒரு பௌர்ணமியாக கருதப்படுது. மற்ற பௌர்ணமிகளை காட்டிலும் இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு சிறப்பு பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த சிறப்பான பௌர்ணமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலவுடைய சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். அந்த வகையில் மனக்குழப்பம் நீங்கள் நாளை தினம் பௌர்ணமி வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆல்ரெடி பௌர்ணமி பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதோடு தொடர்ந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பௌர்ணமி தகவல்களையும் தெரிஞ்சுக்குங்க. இது வந்து மனக்குழப்பம் நீங்கள் நாளை தினம் பௌர்ணமி வழிபாடு செய்கிறத வந்து சொல்ல போகிறேன். மனக்குழப்பங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த மனக்குழப்பத்தினால நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்படி கஷ்டப்படுறவங்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நாளை மாலை சரியாக ஆறு முப்பது மணிக்கு மேல் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அந்த நேரம்தான் இந்த வழிபாடு மேற்கொள்ள உகந்த நேரமாக இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாட்டை வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு கைப்பிடி அளவு நெல்மணிகள். அதாவது நெல்மணிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இப்போ கடைகளில் கிடைக்கும். அந்த நெல்மணிகளை கொஞ்சம் வாங்கி கொள்ளுங்க. அது ஒரு கைப்பிடி அளவு இருக்கிற மாதிரி வாங்கி கொள்ளுங்க. மாலையில் உங்கள் பூஜரையில் விளக்கை வந்து உங்கள் வீட்டில் ஏற்றி வைத்திடுங்க. பின் இந்த நெல்மணிகளை இரண்டு கைகள்லேயும் ஏந்தி சந்திர பகவானை மனதார நினைத்து கொண்டு என்னுடைய மனக்குழப்பம் தீர வேண்டும், பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கொடு என பிரார்த்தனை வந்து அந்த சந்திர பகவான் கிட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய வேண்டும். சந்திர பகவான் கிட்ட செய்ததுக்கு பிறகு உங்கள் குலதெய்வத்தையும் வேண்டி இந்த நெல்மணிகளை அப்படியே ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைத்திடணும். பூஜரை தவிர வேற எங்கேயும் வந்து வைக்கக்கூடாது.
பின்னர் கற்பூர ஆராத்தியை காண்பித்து வழிபாடு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யணும். உங்களுக்கு மனமானது இது போல் செய்யும்போது தெளிவு பெறும். வீட்டில் நிலவுடைய வெளிச்சம் வரக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல ரெண்டு கைகளில் நெல்மணிகளை ஏந்தி கொண்டு சந்திர பகவானை பிரார்த்தனை செய்யணும். பிரார்த்தனை முடிந்த இந்த நெல்மணிகளை மூன்று நாட்கள் கடித்து எடுத்து காக்கா குருவிகளுக்கு சாப்பிட இரையாக விடணும். இப்போ நாளை செவ்வாய்க்கிழமை இதை செய்கிறீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் மூன்று நாள் வந்து இருக்கணும். வியாழக்கிழமைக்கு மாலைக்கு மேலே அந்த நெல்மணிகளை வந்து எடுத்து நல்லா ஒரு இலைகளுக்கு போடணும். அதாவது பறவைகளுக்கு நான் சொன்னது போல் போடணும். இந்த ஒரு சிறிய பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை பெருமளவு மாற்றும். ஸோ பௌர்ணமிங்கிறது ஒரு சாதாரணமாக நாம் நினைக்கிறோம். பௌர்ணமி அன்னைக்கு சாதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரபஞ்சம் இருக்காது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்குன்னா அது இந்த பௌர்ணமி நாள் என்று சொல்லலாம். நிறைய பேருக்கு பௌர்ணமி பற்றி தெரியாததுனால பௌர்ணமி ஒரு சாதாரண நாள் அப்படின்னு சொல்லி விட்டுறோம். ஆனால் பௌர்ணமி ஒரு சாதாரண நாள் கிடையாது, தெய்வ கடாட்சம் நிறைந்த நாள். அதனால தான் இந்த வீடியோவில் பௌர்ணமி பரிகாரம் செய்கிறத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் மனக்குழப்ப நீங்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நெல்மணி வைத்து ஒரு பரிகாரத்தை வந்து செய்திடுங்க. இந்த பரிகாரம் வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனும் கிடையாது. யார் வேணாலும் வந்து செய்யலாம். எல்லாருக்குமே கஷ்டங்கிறது இருக்கும், மனக்கவலைங்கிறது இருக்கும். அவங்கவுங்க மனக்கவலை தீர அவங்கவுங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை இந்த பரிகாரத்தை கூட்டாக சேர்ந்து கூட செய்யலாம். அவங்கவுங்க கூட்டாக செய்யும்போது அவங்கவுங்களுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் வந்து கிடைக்கும் குடும்ப ரீதியாக. அதுவும் திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வது இந்த பௌர்ணமியில் ரொம்ப விசேஷம், ரொம்ப சிறப்பு. பௌர்ணமியில் கிரிவலம் வருவதனால நிறைய நல்ல மாற்றங்கள் வந்து உடல் ரீதியாக ஏற்படும். அதனால் கிரிவலம் மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. கிரிவலம் மேற்கொள்ள முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. அதே போல் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்கு பல வகையான சிறப்புகள் இருக்குது. இந்த சிறப்புகள் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த சிறப்புகளை ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஆடி முதல் மார்கழி வரை இருக்கக்கூடிய தாட்சாண்யம் தேவர்களுக்கு இரவு காலம். இதில் புரட்டாசி மாதம் என்பது தேவர்களுடைய இரவு காலத்துடைய நடுநிசையாகும். நடுநிசையான புரட்டாசி மாதத்தில் முழு நிலவு நாளான பௌர்ணமி என்பது அம்பிகைக்கு பிரகாசமாக இருக்கும். அதாவது மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இந்த பௌர்ணமி பிரகாசமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து இப்போ நான் சொன்ன இந்த ஒரு விளக்கம்தான். ஸோ இந்த பௌர்ணமி அம்பிகைக்கு வந்து ரொம்ப பிரகாசமாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். புரட்டாசி பௌர்ணமி தினத்தன்று நிறைய பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவர்களும் அன்னையுடைய நாமத்தை ஜெபித்தபடியே தியானம் வந்து மேற்கொள்வாங்க. அதாவது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு தேவர்கள் வந்து அன்னையுடைய நாமத்தை ஜெபித்தபடி தியானமும் தவமும் செய்து அன்னையுடைய அருளை பெறுவாங்க. பௌர்ணமி இரவுடைய நடுநிசையில் தியானம், ஜப பூஜை இதெல்லாம் செய்யும்போது எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய இறை சக்தி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவர்கள் எப்படி இறை சக்தியை பெறுவதற்கு தியானம்லாம் மேற்கொள்கிறாங்களோ அதையே வந்து நாமளும் வந்து பண்ணலாம். ஸோ இந்த நெல்மணி பரிகாரம் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா அதே சந்திர பகவான் கிட்ட உட்காந்து தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளுங்க. அப்புறம் இந்த நாள் அன்னைக்கு வீட்டில் நாளை நாள் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதை விட அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று வில்வ அர்ச்சனை செய்து நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதாவது இந்த மாதிரி இப்போ நான் சொன்னதை நாளை நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தெய்வ அனுகிரகம் வீடு தேடி வரும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். தெய்வ அனுகிரகம் வீடு தேடி வருவதற்கு நாளை நாள் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க போதும். புரட்டாசி மாத பௌர்ணமி தினத்தன்று பூரண பிரகாசத்தோடு அன்னையுடைய முகம் ஜொலிக்கும். அம்பிகையானவள் சந்திர மண்டலத்தினுக்கிடையே அமுதமாய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நாளை நாள் விளங்குவாங்க. இதனால் அன்னைக்கு சந்திர மண்டல மத்தியோகம் என்ற திருநாமமும் உண்டு. அந்த திருநாமத்துக்கேற்ப புரட்டாசி பௌர்ணமி தினமான நாளை நாள் அன்னை நாமத்தை ஜெபித்தபடி நாளை நாள் நம்ம அன்னைக்கு உகந்த பொங்கலை படையல் வைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த சக்தியை நல்ல வழியில் பயன்படுத்துவதற்கு மேலும் இறைவனுடைய அருள் கிடைக்கும். அதாவது அன்னையுடைய சக்தியை பெறுவங்களுக்கு நல்ல வந்து அருள் வந்து கிடைக்கும். அதனால் நாளைய விசேஷமான நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. புரட்டாசி மாத பௌர்ணமி ரொம்ப விசேஷங்க. அந்த புரட்டாசி மாத பௌர்ணமியுடைய விசேஷங்களை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் இவ்வளோ நேரம் புரட்டாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த பரிகாரமும் இந்த வழிபாடும் நாளை நாள் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறுவதற்கு நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அன்னைக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையானது வருது. செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. பொதுவாகவே வாரத்தில் ஏழு நாளில் செவ்வாய்க்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நாள் அன்னைக்கு அந்த அன்னைக்கு வந்து தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால தெய்வ சக்தி நிறைந்து இருக்கும். நெல்மணிகள் எங்களுக்கு கிடைக்கல, அதுக்கு பல்ல வேறு ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா நெல்லுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அரிசியை வந்து பயன்படுத்தலாம். ஒரு கைப்பிடி அளவு அரிசியை வைத்து பரிகாரம் செய்துட்டு அந்த அரிசியை வந்து காகத்துக்கு பறவைகளுக்கு வந்து போடலாம். ஸோ அப்படி பண்ணாலும் உங்களுக்கு நெல்லுக்கு உண்டான பலன் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவு நெல்லை பயன்படுத்துங்க. நெல்மணி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அரிசியை பயன்படுத்துங்க. இந்த பரிகாரம் செய்து நாளை நாள் சிவனையும் அன்னையும் வழிபாடு செய்து நாள் முழுக்க உங்களுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய எல்லா வேலைகளும் செய்து பயன்பெறுங்க.
நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அனைவரும் இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பௌர்ணமி பற்றி சிறப்பு தாள்களை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.